والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளால் இன்று மாலை துல்ஹஜ்ஜினுடைய பிறை ஆரம்பமாக இருக்கிறது. இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் மூன்று வகையிலே அவைகள் சிறப்பு பெற்றவைகளாக இருக்கிறது. ஒன்று, இந்த மாதம் கண்ணியத்திற்குரிய நான்கு மாதங்களில் ஒரு மாதம். அல்லாஹ் நான்கு மாதங்களை புனித மாதங்களாக ஆக்கியிருக்கிறான். நான்கு மாதங்கள் புனித மாதங்கள். இந்த அதில் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதமும் ஒன்றாக இருக்கிறது. இந்த நான்கு மாதங்களில் போர் செய்யக்கூடாது, பல்வேறு சட்டங்களை அல்லாஹ் இதிலே வைத்திருக்கிறான். இரண்டாவது என்னவென்று சொன்னால், இந்த துல்ஹஜ்ஜினுடைய இந்த ஆரம்ப நாட்களில்தான் ஹஜ்ஜுடைய அமல் நடக்கிறது. ஹஜ்ஜுடைய அமல்களை வருடத்தினுடைய இந்த நாட்களை தவிர வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாது. எனவே ஹஜ்ஜினுடைய அந்த நாட்கள் இதில் தான் வருது. வருஷத்திலேயே ஆக சிறந்த நாட்கள் இரண்டு நாட்கள் தான். ஒன்று அரஃபாவுடைய நாள், இன்னொன்று அதை அடுத்து வருகின்ற துல்ஹஜ்ஜுடைய பத்தாவது நாள். அதை அரபியிலே யௌமன் நஹர் என்று சொல்வார்கள். அரஃபாவுடைய நாளுக்கு யௌமே அரஃபா என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃலலு ஐயாமி துன்யா, இந்த உலகத்தினுடைய நாட்களில் சிறந்த நாட்கள் துல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாம் நாள், அரஃபாவுடைய நாளும் அதை அடுத்து வருகிற நாளும் என்பதாக சொன்னாங்க. இது ரெண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு என்ன? இந்த பத்து நாட்களில் பத்தாவது நாள் குர்பானி என்கிற ஒரு மகத்தான ஒரு அறுத்து பலியிடுகிற ஒரு வணக்கமும் நிறைவேற்றப்படுகிறது. இதெல்லாம் வருடத்தில் வேறு எந்த ஒரு காலத்திலும் செய்ய முடியாது. அந்த அடிப்படையில் தான் இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள் மிக புனிதமான நாட்கள். நான் ஒவ்வொரு முறையும் சொல்வதுண்டு, நாம் ரமலானுடைய கண்ணியத்தை அறிந்திருக்கிற அளவுக்கு, குறிப்பாக ரமலானுடைய கடைசி பத்தை நாம் அறிந்திருக்கிற அளவுக்கு இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்தை நாம் கண்ணியப்படுத்துவது கிடையாது. இதை நாம் அமல்களை கொண்டு சிறப்பிப்பது கிடையாது. இதில் முழுக்க முழுக்க நாம் பிராணிகளை வாங்குவதிலேயே ஒரு பொழுதுபோக்காக விளையாட்டாக கழித்து கொண்டிருக்கிறோமே தவிர, இந்த நாட்களில் எவ்வளவு திக்ரு செய்யப்பட வேண்டும், எந்த அளவுக்கு இபாதத்துகளில் ஈடுபட வேண்டும், அந்த கவனம் நம்மிடம் இருக்கிறதா என்றால் அறவே இல்லை என்றுதான் அர்த்தம். எனவே அல்லாஹத்தாலா வாழ்க்கையிலே இன்னொரு துல்ஹஜ்ஜை அடைகிற பாக்கியத்தை தந்திருக்கிறான். இன்னும் பல துல்ஹஜ்ஜுகளை அடைகிற வாய்ப்பினை தருவானாக. கடந்த ஆண்டு நம்மிடையே இருந்த எத்தனையோ பேர் இப்போது இல்லை. எனவே ஹதீஸிலே சொல்லப்பட்டது போல அல்லாஹ்விடத்திலே அமல்களுக்கு மிக பிரியமான நாட்கள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள்.
ஒரு சஹாபி கேட்பாங்க, அல்லாஹுடைய பாதையிலே சென்று போர் செய்வதை விடவா சிறந்தது என்று கேட்கும்போது, அல்லாஹுடைய பாதையிலே சென்று போர் செய்வதை விடவும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய நாட்களில் செய்யப்படுகிற அமல்கள் சிறந்ததுன்னு சொன்னாங்க. இந்த நாட்களுடைய நோன்பு வலியுறுத்தப்படுது. அரஃபாவுடைய நோன்பு சுன்னத்தை முஅக்கதா, இந்த அடுத்த வெள்ளிக்கிழமை என்று நமக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. இந்த வெள்ளி விட்டு மறு வெள்ளி, இந்த பிறை ஒன்று நாளையிலிருந்தே நோன்பு வைப்பது நஃபிலாக இருக்கிறது. எனவே முடிந்தவர்கள் ஒன்பது நாட்களும் நோன்பு நோற்கலாம். முடியாதவர்கள் என்றைக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அன்றைக்காவது நோன்பு வைக்கலாம். ஒரு திங்கள், வியாழன், வெள்ளி என்பதாக ஒரு மூன்று நாட்களாவது நோன்பு வைக்கலாம். பெண்களிடத்திலே அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாட்களிலே நிறைய நல்லறங்கள் செய்ய முயற்சி செய்யுங்கள். ஒரு குர்ஆன் நாளையிலிருந்து ஆரம்பித்தால் ஈதுடைய தினத்திலே ஒரு குர்ஆனை முடிக்கிற அளவுக்கு ஒரு நாளைக்கு மூன்று ஜுது வீதம் ஓதினால் ஒரு குர்ஆனை முடிச்சிடலாம். இப்படி பல்வேறு அமல்களுக்குரிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த நாட்களை வீணாக்காமல் நல்லறங்களால் இந்த நாட்களை பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.
இந்த பத்து நாட்களுக்கென்று மார்க்கம் சில சட்டங்களை சொல்லுது. அதுல ஒன்று என்ன? யார் குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ அவர் உடம்பில் உள்ள முடிகள் நகங்களை வெட்ட வேண்டாம் என்று சொன்னாங்க. வெட்டாமல் இருக்கிறது முஸ்தஹப், வெட்டுவது மக்ரூ, வெட்டுறது மக்ரூ. இப்போ குர்பானி கொடுக்க நீங்க நாடிட்டீங்க, துல்ஹஜ் பிற பிறந்துருச்சுன்னு சொன்னா நகத்தை முடிய வெட்டாதீங்க, அதுக்கு முன்னாலேயே நகம் முடிகளை எல்லாம் வெட்டிருங்க. ஒரு வகையில இது ஹாஜிகளுக்கு ஒப்பாக நடக்கிற மாதிரி, முழுசா ஹாஜிகள் மாதிரி இல்லாவிட்டாலும், ஏன்னா ஹாஜிகள் இந்த நாட்கள்ல ஹஜ்ஜுக்கு எஹராம் கட்டிடுவாங்க. எஹராம் கட்டிட்டா நகத்தை வெட்டக்கூடாது, எஹராம் கட்டிட்டா முடிய வெட்டக்கூடாது. அது மாதிரி நீங்களும் ஹாஜிகள் மாதிரி நடந்து கொள்ளுங்கள். யார் குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ அவர் துல்ஹஜ் பிறை பிறந்ததுமே நகத்தையோ முடியோ வெட்ட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்களுடைய குர்பானி பிராணி அறுக்கப்படுகிற வரை யாருக்கெல்லாம் குர்பானி கொடுக்கிறோமோ அவங்களுக்கு தான் இந்த சட்டம். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, குர்பானி கொடுக்கப்படாதவர்களுக்கு இந்த சட்டம் இல்லை. அவங்க முடி எடுக்கலாம், அவங்க நகத்தை வெட்டிக்கலாம். யாருக்கு குர்பானி தரப்படுதோ அவருக்கான சட்டம் இது.